9E5 juice கொடுத்தோம்ல உங்களுக்கு, அதோட ரிசல்ட் எப்படி இருந்துச்சு?
ஆமாம்.
நீங்கள் என்ன ஃபீல் பண்ணுறீங்க?
அதே நான் வாங்குறதுக்கே யோசனை பண்ணேன்.
ம்.
இதுக்கு போய் இவ்வளோ காசு கொடுத்து வாங்குறதா அப்படின்னு யோசனை பண்ணி அப்புறம் ஒரு மனசு வந்து வாங்கி சாப்பிட்டு பார்க்கலாம் அப்படின்னு சாப்பிட்டேன்.
ம். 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 ம்.
ஒரு மாதம் சாப்பிட்டேன்.
ம்.
ஒரு மாதம் சாப்பிட்டதுல எனக்கு வந்து எடை எடுக்க வந்தவங்க வந்து, நீங்கள் 43 கிலோ தான் இருக்கிறீங்க, உங்களுக்கு எந்த ஒரு நோயும் கிடையாது, ஆனால் சத்து ரொம்ப கம்மி, நீங்கள் வந்து எந்த பழம் சாப்பிட்டாலும் நிறைய வாங்கி சாப்பிடுங்க, சத்தான பொருள் எதுவோ அதை சாப்பிடுங்கன்னு சொன்னாங்க.
ம். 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 ம்.
அந்த டைமில் தான் இந்த ஜூஸு சாப்பிட சொல்லி சொன்னது.
ம். ம்.
சரி, காசை பார்க்கக்கூடாது அப்படின்ட்டு வாங்கி சாப்பிட்டேன்.
ம். ம்.
சாப்பிட்டதுனால எனக்கு வந்து வேலை எவ்வளோ வேலை செஞ்சுட்டு வந்தாலும் படுத்தா எந்திரிக்க முடியாது, சலுப்பாக இருக்கும், சங்கடமாக இருக்கும்.
ம். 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 ம்.
இப்போ வந்து அந்த சலுப்பு இல்லை.
ம். ம்.
அப்போ அந்த ஒரு மாதத்துல எனக்கு வந்து நல்ல ஒரு சின்ன குழந்தைக்குள்ள ஒரு சுறுசுறுப்பு கிடைக்கிற மாதிரி தெரியுது.
ம். ம்.
அதனால் நானும் 4-5 பேர்கிட்ட சாப்பிடுங்க, நல்ல மருந்து, சரி நல்ல ஜூஸு வாங்கி சாப்பிடுங்க, எதுவும் யோசிக்காதீங்கன்னு சொல்லியிருக்கிறேன்.
ம். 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 ம்.
இன்னமும் வாங்கி குடிக்கணும்னு எனக்கு ஒரு ஆர்வம்.
ம். பசிலாம் நல்லா ஆகுதுங்களா உங்களுக்கு?
பசி நல்லா சூப்பராக ஆகுது, நல்லா சீரணிக்குது, அதெல்லாம் ஒரு பிரச்சனையும் இல்லை.
ம். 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 ம்.
என்னுடைய கணிப்பு வந்து இந்த சூசு வந்து நல்ல ஒரு உடம்புக்கு,
ம். ம்.
நம்ம நரம்பு நம்ம எலும்புகளுக்கு ஒரு திடம்ன்றது நல்லா எனக்கு புரியுது.
ம். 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 நல்லா யூஸ்ஃபுல்லாக இருக்குன்னு உணர்றீங்க.
உணர்றேன்.
சரிங்க. சரி, ஓகேம்மா.